ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக சங்கம் மதுரை ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு பயணம் புதிய பாதைகள் என்ற பெயரில் முக்கியஸ்தர்களுக்கான நிகழ்ச்சி மதுரையில் லட்சுமி சுந்தரம் அரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஆர் எஸ் எஸ் அமைப்பின் அகில பாரத பொதுச் செயலாளர் தாத்தாத்ரேயா ஹொசபலே கலந்து கொண்டு பாரத அன்னையின் திருவுருவப் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். மேலும் சத்குரு சங்கீத வித்யாலயா இசைக்கல்லூரி மாணவிகள் பாரதி மொழிபெயர்த்த தமிழ் வந்தே மாதரம் பாடலை பாடினர். மதுரை மகாநகர் தலைவர் மங்களமுருகன் வரவேற்புரை ஆற்றினார். மேலும் பாரதத்தின் பெருமைகள், ஆர் எஸ் எஸ் கடந்த நூறு ஆண்டுகளில் கடந்து வந்த பாதை பற்றி ஆர் எஸ் எஸ் பொதுச் செயலாளர் தாத்தாத்ரேயா ஹொசபலே பேசினார். மற்றும் ஹிந்து கூட்டு குடும்ப முறையை பின்பற்றுவதன் மூலம் குடும்ப ஒற்றுமை மேம்படும் என்றும், சமுதாய நல்லிணக்கத்தை நாம் நமது வீட்டிலிருந்து துவங்க வேண்டும் என்றும், சுற்றுச்சூழலை பாதுகாத்திட நமது அடுத்த தலைமுறைக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்றும், நமது நாட்டின் பாரம்பரியம் கலாச்சாரத்தை சுதேசிய சிந்தனை மூலம் வளர்க்க வேண்டும் என்றும், அரசியலமைப்பு சட்டம் வகுத்துள்ள சட்டத்திட்டங்களை நாம் கடைபிடிக்கவும் இவை ஐந்து மாற்றங்களும் பாரத வளர்ச்சிக்கு பயன்படும் என்றார். இந்த நிகழ்ச்சியில் ஆர் எஸ் எஸ் அமைப்பின் தென் பாரத தலைவர் டாக்டர் ரா வன்னியராஜன், தென் தமிழக தலைவர் ஆடலரசன், மதுரை கோட்ட தலைவர் சிவலிங்கம், மதுரை மகாநகர் தலைவர் மங்களமுருகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பல்வேறு துறைகளைச் சார்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். News twenty one செய்திகளுக்காக விஜயகுமார்.